ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கடல் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இதை நான் யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற கதையுமே இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரையும் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, ஓரளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது கூட பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்பு பொறுத்த வரையும் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் வெங்காயம் விற்கிற விலைக்கு 2 சைஸ் வெங்காயம்லாம் வாங்கலை, ஒரு சைஸ் வாங்குறதே பெரிய விஷயமா இருக்குங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து பூண்டு பல் வந்து 3 தட்டி வச்சுருக்கேன். நல்லா இடித்து வச்சுக்கோங்க, முழுசாக போடக்கூடாது. இடித்து போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு வந்து நார்மல் குக்கிங் ஆயிலோட நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாதிக்கு பாதி ரெண்டுமே ஈவனாக எடுத்துக்கிட்டு சேர்த்து செஞ்சிங்க அப்படின்னாலும் மீன் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நான் நல்ல எண்ணெயும் சேர்க்கல, சின்ன வெங்காயம் சேர்க்கல, அப்பயுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரெண்டும் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். எண்ணெய் வெங்காயத்து கூட சேர்த்து எண்ணெயோட அந்த மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது கூட வந்து 2 கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சென்டரில் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு பொறுத்தவரையும் கருவேப்பிலையும் அப்புறம் பச்சை மிளகாய் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா இதுவுமே டேஸ்ட்டு ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த எசன்ஸ் எல்லாமே இறங்கி நல்லா இருக்குங்க. இல்லை தனி மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாய் நிறைய சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குழம்பு தூளும் சேர்க்க போகிறேன். காரமாக இருக்குமே அப்படின்லாம் பயப்பட வேணாம். ஏன்னா மீன் குழம்பு பொறுத்த வரையும் நம்ம வந்து புளிப்பு அதிகமாக தான் சேர்ப்போம். புளிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. அதனால் தாராளமாகவே நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாதிரி நான் ஒரு பச்சை மிளகாய் கூட வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். அந்த புளிப்பு காரம் எல்லாமே இறங்கியிருக்கும் அந்த பச்சை மிளகாய் அப்படிங்கும்போது சாப்பாட்டு கூட நான் வச்சு சாப்பிட்ருவேன். ஒரு கைப்பிடி சாப்பாடு அப்படின்னா ஒரு கடி பச்சை மிளகாய் அப்படி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு மிளகா கூட தூக்கி போட மாட்டேன். அது மாதிரி கருவேப்பிலையுமே சாப்பிட்ருவேன். இது கூடவே பெரிய சைஸில் ஒரு தக்காளி, பழுத்த தக்காளியாக அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். நான் 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதனால் மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கலாம். பெரிய சைஸ் தான் தக்காளி, அதனால் நான் 1 எடுத்திருக்கேன். இதை அப்படியே விட்டுறலாம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கரண்டியால், நானே ஃபஸ்ட்டில் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். கரண்டியால் சீக்கிரம் மசியணுங்கிறதுக்காக கரண்டியால் குத்தி விடுவோம் தக்காளி. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. சிம்மில் வச்சுட்டு அதுவாக அந்த மாதிரி மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு இந்த மாதிரி பண்ணுனா டேஸ்ட் நல்லாயிருக்கு. நான் ஃபஸ்ட்லலாம் ரொம்ப அவசரத்துக்கு என்ன பண்ணிவிடுவேன்னா கரண்டியால் வச்சு வச்சு குத்துவேன் ஃபஸ்ட்டில் சீக்கிரம் மசியணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணி பார்த்தேன், சிம்மிலே வச்சு தானாக மசினதுக்கப்புறம் டேஸ்ட் வந்து எல்லா குழம்புமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது நான் பண்ண தப்பு, யாராவது பண்ணிங்கன்னா அது பண்ணாதீங்க. இந்த மாதிரி தானாக சிம்மில் வச்சிட்டிங்கன்னா தானாகவே மசிஞ்சிடும். அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இது வந்து என்னென்னா புளி தண்ணி, புளிப்பு வந்து அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா மீன் குழம்புக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். புளி நல்லா கரைசி வச்சுட்டு அது கூடவே குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, இதெல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அதனால் இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே விட்டுனா ஏன்னா கரெக்டான அளவு வச்சுருந்தேங்கிறதுனால நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் வேறு சேர்க்கணுமா, அப்போ அது கூட தண்ணி சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மீன் குழம்பு எனக்கு யார் சொல்லிக் கொடுத்தா அப்படின்னா என்னோடய அக்கா தான் சொல்லிக் கொடுத்தாங்க. என்னோடய மூணாவது அக்கா. எனக்கு ஃபஸ்ட்லலாம் மீன் குழம்பு வைக்க தெரியாது, நான் வீடியோ மட்டும் எடுப்பேன். அவங்க ஃபஸ்ட்டு டைம் சங்கரா மீன் குழம்பு வைக்கும்போது எனக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுத்தது அவங்க தான். அந்த மாதிரி கருவேப்பிலை அதிகமாக சேர்க்கணும், பச்சை மிளகாய் அதிகமாக சேர்க்கணும், இதோட எசன்ஸ் இறங்கும், அப்புறம் மாங்காய் எந்த டயத்தில் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரசித்து ருசித்து சொல்லிக் கொடுத்தாங்க. அதை எனக்கு நான் ஒவ்வொரு டைம் மீன் குழம்பு வைக்கும்போதுமே வந்து இப்போ வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூடி போட்டு வச்சுட்டேன். ஒவ்வொரு டைம் நான் மீன் குழம்பு வைக்கும்போதுமே எனக்கு அவங்க ஞாபகம் கண்டிப்பாக வந்துடும். அந்தமாதிரி பூண்டு இடித்து போடுறது, பச்சை மிளகாய் அதிகமாக போடுறது, கருவேப்பிலை அதிகமாக போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொன்றும் சொல்லிக் கொடுத்ததுனால அவங்க சொன்ன மாதிரியே தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு டைமும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் தேங்காய் தண்ணி ஓரளவு கொதித்து திக்காகி வர டயத்தில் தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றிட்டேன். அது கூடவே மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஏன் வேஸ்ட் பண்ணிட்டேன் அதையும் அதில் ஊற்றியாச்சு. ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் திக்காக வரட்டும். எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு திக்காக வர வரையும் அப்படியே விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிச்சு அந்த தேங்காயோட பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போட்டு உப்பு காரம் எல்லாமே அதுக்கப்புறமா நான் செக் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சமையலுமே வந்து நல்லா ரசித்து ருசித்து செஞ்சிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து தேங்காயோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு, குழம்பும் ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் மீன் எல்லாமே சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிறது அயில மீன் தான் எடுத்திருக்கேன். எனக்கு நிறைய மீன் இருக்குங்க, உள்ளவே போகல, அதனால் எல்லாத்தையுமே போட்டுட்டு லாஸ்ட்டாக அப்படியே உள்ளே வச்சு தள்ளி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வச்சோம் அப்படின்னாலே மீன் சீக்கிரமாக வெந்துடும். அந்த மாதிரி நண்டு, அந்த மாதிரி இறால், கடல் ஐட்டம்ஸு எல்லாமே வந்து நான்வெஜ் எல்லாமே வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு இருந்துச்சுன்னா போதும். டைமிங் வைக்க வேண்டாம், எனக்கு 5 நிமிஷம் அப்படி தெரியல அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு குறிப்பிட்ட டைம் தெரியும்ல உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் அப்படிங்கிறது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இது தலை போட்டு தான் மீனோட தலையை போட்டு குழம்பு வைப்போம். சில பேர் தலை போட மாட்டாங்க. அவங்க ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம்னு வச்சுக்கோங்க கணக்கு. சிம்மில் தான் வச்சுப்பேன் நான், சிம்மில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுப்பேன். அப்படி இல்லை தலை போட்டு வைக்க மாட்டோம், துண்டு மட்டும் தான் போட்டு வைப்பேன் அப்படின்னா, சாரி தலை போட்டு வைக்கிறவங்களுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன். தலை போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா 5 நிமிஷம் கழித்து தலையை எடுத்து பார்த்தீங்கன்னா மீனோட கண் வந்து வெள்ளையாக ஆகிடும். ஃபஸ்ட் நம்ம போடும்போது கருப்பாக இருக்கும். எடுத்துட்டோம் அப்படின்னா 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மீனோட தலையை அதில் உள்ள கண் வந்து இந்த பாருங்கள் இந்த மாதிரி வெள்ளையாகிடும். வெள்ளையாகிடுச்சு அப்படின்னாலே மீன் வெந்துடுச்சு. அப்படி இல்லைன்னா ஒரு 6 நிமிஷம்னு கணக்கு வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஃபுல்லாக வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக சில மீன் கரைஞ்சாலும் கரைஞ்சிரும். மீனும் எனக்கு அந்தளவுக்கு நல்ல மீன் இருக்கிற மாதிரி இல்லைங்க இது. ஏன்னா இது மழை டைமு, மழை டயத்தில் கடலுக்கே போக மாட்டாங்க. அதை நான் யோசிக்கவே இல்லை. வாங்கிட்டு மீன் க்ளீன் பண்ணும்போது தான் தெரியுது மீன் வந்து இது ஐஸ் மீன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதோட கருவேப்பிலை எசன்ஸ் இறங்கி அப்படியே மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணும்போது ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க எங்களோட ஸ்டைல் மீன் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.